ஹிந்தி மாடலா, ஆரிய மாடலா, ஊபி மாடலா, பீகார் மாடலா, என்னன்னு சொல்லுங்கள். இப்போ அந்த மாடல் எங்களை விட பெஸ்ட்டாக இருந்தால் நாங்கள் அதை வரிசிக்கிற போகிறோம், ஏற்றுக்கிற போகிறோம். PTR அதுதானே சொல்கிறாரு, அது சொல்லுங்கள். பிஜேபியிலேருந்து annamalai சும்மா சும்மா பொய் சொல்கிறாரு, அதெல்லாம் சொல்கிறதுல பாயிண்ட் இல்லை. எந்த மாடல்?
முனைவர் படிக்கிறவங்ககிட்ட வந்து நீங்க எப்படி படிக்கணும்னு கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கு. எங்கேயுமே அவங்க ரெண்டோ மூணோ அமல்படுத்த முடியாதவர்கள் சிறப்பாக ரெண்டு மொழி கொள்கையை, இரட்டை மொழி கொள்கையை இங்கே அமல்படுத்தின பிறகு நீங்க மாறணும்னு சொன்னா இது என்ன? இது யாராவது அறிவு இருக்கிறவங்க பின்பற்றுவாங்களா? மூணாவது கேள்வி,
அப்போ நான் வந்து சிந்திக்கிறதுனால தான் நான் கேட்குறேன். இப்போ PTR கேட்குறாருல, சரி நீ ஒன்று ஒரு மாடலை மும்மொழின்னு சொல்கிற, மும்மொழி கொள்கையை நீ வந்து ஊப்பியில் அமல்படுத்திருக்கியா? அங்கே ஹிந்திலே வந்து 10 லட்சம் பேர் ஃபெயில் ஆயிட்டான்.
ம்.
அவன் தாய்மொழியில் அவன் பாஸ் பண்ண முடியல.
நான் சொல்வதனால் நீங்க இதை அமல்படுத்தணும்னா எந்த வகையில் இது நியாயமாகும்? இது அடிப்படை தவறுக்கு மூணே மூணு சான்று. ஒன்று, எந்த சட்டமைப்புப்படியோ இல்லை சட்டப்படியோ அவங்களுக்கு அந்த மாதிரி திணிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரமோ உரிமையோ கிடையாது. இரண்டாவது, எங்கேயுமே அவங்க இரண்டு மொழி கொள்கை கூட அமல்படுத்த முடியாதவர்கள்.
அவர் PTR சொல்றது முக்கியம் என்னன்னா, மும்மொழி கொள்கை அறிவு இருக்கிறவங்க ஏற்றுக்குவானா, நாங்கள் எந்த அளவு வளர்ந்துருக்கோம், ஒரு PhD படித்தவனை ஒரு ஆரம்ப கல்வி படிக்கிறவன் அட்வைஸ் பண்ண மாதிரி இருக்கு, அதுக்கான டேட்டாவை சொல்றாரு. அப்படி ஒரு டேட்டா இருக்கா சார்? அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதாவது கல்வியில் தமிழ்நாடு இந்தியாவில் டாப்.
அரசு பள்ளியில படிக்கக்கூடிய 52 லட்சம் பேர்த்துக்கும் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய 56 லட்சம் பேர்த்துக்கும் சமமான கல்வி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் 3 மொழியும் ஒரு பக்கம் 2 மொழி இருப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது முதல் கூற்று. இரண்டாவது,
மத கலவரங்க கிடையாது, அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் வருது. இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு திராவிட மாடல். இப்போ அந்த அந்த மாடலுக்கான அடிப்படை பகுத்தறிவு ரீதியாக எல்லாத்தையும் கேள்வி கேட்கறது. அதற்கு முக்கியம் கல்வி. இந்த கல்வியை வைத்துத்தான் தமிழ்நாடு இப்படி இருக்குதுன்றது தான் RSS புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அதை ஒழிக்கிறதுக்காக என்னென்ன வேலை செய்கிறது?
சார் வணக்கம்.
வணக்கம்.
2 நாட்களாக முழுக்க முழுக்க Darmodhira pradhan பேசின பேச்சு தான் பெரிய வைரலாக இருக்கிறது. பாராளுமன்றமே இரு அவையிலும் முடங்கி இருக்கிறது. தமிழக எம்பிக்கள் தொடர்ந்து கரஞ்சட்டையோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். 100 முறைக்கு மேலே கூட மன்னிப்பு கேட்கிற இடத்துக்கு வந்துட்டாரு. ஆனாலும் கூட இது திரும்ப திரும்ப பேசும் பொருளாக annamalai போன்றவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, அது அப்படியேப்பட்டவர்கள் தான் அவர்கள்ன்ற மாதிரி அவரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி Nirmala Sitharaman பேசியிருக்காங்க. உச்சபட்சமாக இன்னைக்கு PTR ஒரு ப்ரெஸ் மீட்டில் எந்த அடிப்படையில் மும்மொழி கொள்கை பேசுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது, என்ன ரைட் இருக்குது, அறிவு இருக்கான்ற அடிப்படையில் பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது பாராளுமன்றத்தில் அமைச்சர் Darmendra Pradhan பேசினது முழுக்க முழுக்க தமிழர்கள், தமிழ்நாடு, அது தொடர்பான வந்து ஒரு காழ்ப்புணர்வு, அவங்ககிட்ட ஒரு வெறுப்பு, வன்மம், இது முழுக்க வந்து RSS பிஜேபிக்காரங்கிட்ட, குறிப்பாக வடநாட்டவர்களிடம் தீவிரமாக இருக்கிறது. அதோட வெளிப்பாடு தான் அவர் பேசினது அப்படின்னு பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி கூட 2-3 முறை வந்து தென்னிந்தியர்கள், சவுத் இந்தியன்ஸ் வந்து பிளாக்ஸு, அவங்களோட நாங்கள் சேர்ந்து இருக்கலையா அப்படின்னு கூட ஒரு எம்பி வந்து பேசினார். ஆனால் வள்ளுவர் அவர் தான் புகழ்ந்துக்கிட்டு இருந்தார். அது அந்த இதில் தான் அவர் அடிபட்டு காணாமல் போனார். இப்போ எவ்வளவு தான் அவங்க வந்து நடித்தாலும் கூட ஆர்எஸ்எஸ் பாஜகவின் உண்மை முகம்ன்றது வந்து அது நேரடியாக சில சமயம் வந்து வெளிப்பட்டுருது. அதான் தமிழர்கள் அநாகரிகமானவர்கள் அப்படின்னு அவர் வந்து பேசினது. ஆனால் அந்த வார்த்தை எதனால் வருது அப்படின்னா, எல்லா விஷயத்திலையும் பாஜக ஆர்எஸ்எஸ்ஸில் போடக்கூடிய நுட்பமான திட்டங்களை, இந்த நாட்டை பார்ப்பனிய சாம்ராஜ்யமாக மாற்றுவதற்கு போடக்கூடிய திட்டங்களை நுட்பமாக உணர்ந்து அதை எதிர்க்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். இப்போ அது வந்து இங்கேருந்தான் வந்து எதிர்ப்பு வந்து வருது அப்படின்னா அது பெரியார் எங்களுக்கு கொடுத்த அறிவு, அதன் அறிவு, அந்த அறிவின் தொடர்ச்சியாக வள்ளுவர் காலத்திலிருந்து இந்த பார்ப்பனிய எதிர்ப்புன்றது பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு இங்கே வந்து பெரியார் வரை அது வந்து நீடிக்குது. மொழி எங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இதை வந்து அவங்களுக்கு வேறு எந்த இடத்துலையும் வந்து இந்த ஒரு ஐடென்டிட்டியோடு, ஒரு பண்பாட்டு அடையாளத்தோடு அரசியல் ரீதியாக எதிர்த்து நிற்கக்கூடிய இனம் அப்படின்னா இந்தியாவிலே தமிழர்கள் தான்.
நீ பெரியார்னு சொல்றீங்க, ஆனா இன்னைக்கு Nirmala Sitharaman பெரியார் காட்டு மிராண்டி பாஷை சொன்னாரு, அப்போ உங்களை நாகரிகம் எங்க போச்சுன்னு கேட்குறாங்களே.
அதான் சொல்கிறேன். இப்போ அதை பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்போ பெரியாரை வந்து அவங்க மனசில் பெரியார் ஒரு கடுமையான வெறுப்பு பெரியார் மேலே இருக்குது, சரிங்களா? செத்து 50 வருஷம் கழிச்சு அவரை ஏன் நீங்கள் வெறுக்கிறீங்க? அப்போ அந்த கொள்கை இன்னும் இங்கே வந்து இருக்குது. பெரியார் ஏன் அப்படி சொன்னாருன்னு பல தடவை விளக்கம் சொல்லியாச்சு. நம்ம வீட்டு குழந்தைய திட்டுற மாதிரி தான். இல்லை லூஸ் பையில ஒழுங்காக படுறா, மடப்பையில கிறுக்கு பையிலன்னு பிள்ளைகளை வந்து திட்டுறோம். அவனை லூஸ் ஆகணும்னு அர்த்தமா? அது கிடையாது. நீ ஒரு அறிவியல் மொழியாக தமிழை வளர்க்கணும் அப்படின்றதுல வந்து பெரியார் சொல்கிறாரு. இதில் புராணமாக எழுதிக்கிட்டு வந்து பல பேர் கிடக்குறாங்க, இதனால் என்ன பயன் அப்படின்றது தான். அதான் இன்றைக்கி மும்மொழி கொள்கையில் நம்ம கேட்குறோம். இப்போ பெரியார் சொன்ன விஷயம் நடைமுறையில் தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் ஆகி அது இன்றைக்கி தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு வந்து ஒரு மாடலை வந்து உருவாக்கியிருக்கு. உலக அளவில் அந்த மாடல் வந்து இன்றைக்கி தெரியுது. திராவிட மாடல் அப்படின்னா இன்றைக்கி வந்து அது கல்வியில் முன்னேறி இருக்குது, தொழிலில் முன்னேறி இருக்குது. இந்த ரெண்டும் வளர்வதற்கான ஒரு அமைதியான சமூக சூழல் இங்கே இருக்குது. மத கலவரம் இங்கே கிடையாது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் வருது. இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு திராவிட மாடல். இப்போ அந்த அந்த மாடலுக்கான அடிப்படை பகுத்தறிவு ரீதியாக எல்லாத்தையும் கேள்வி கேட்கறது. அதற்கு முக்கியம் கல்வி. இந்த கல்வியை வைத்துத்தான் தமிழ்நாடு இப்படி இருக்குதுன்றது தான் ஆர்எஸ்எஸ் புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அதை ஒழிக்கிறதுக்காக என்னென்ன வேலை செய்கிறது அப்படின்றதா அவங்க புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தது. அது தமிழ்நாடு இருக்குது. மும்மொழி கொள்கை அப்படின்றத கொண்டு வராங்க. இப்போ அடிப்படையில் வந்து அவங்க பேசுகிறதுக்கான விஷயம் வந்து எதனால் தமிழர்களை வெறுக்கிறார்கள் அப்படின்னா வந்து அவர்களை போல நுட்பமாக அவர்களை எதிர்க்கிறாங்க புரிஞ்சுக்கிட்டு பார்ப்பனியத்தை அங்கூலம் அங்குலமாக சல்லி சல்லியாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் தமிழர்கள் தான் அப்படின்றதா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய எரிச்சலை வந்து ஊட்டுது.
ம்.
அதை வேறு வேறு வடிவத்தில் வந்து காட்டுறாங்க. டெல்லியில் போனால் நம்மளே அதை வெளிநாட்டுக்காரங்க மாதிரி தான் பார்ப்பாங்க. அந்த அணுகுமுறை தான் வந்து இருக்கும்.
ம்.
இப்போ மெயின் சப்ஜெக்ட்டுக்கு வருவோம்.
ம்.
மெயின் சப்ஜெக்ட் வந்து மும்மொழி கொள்கை அப்படின்றது தான் இப்போ அவங்க தீவிரமாக ஃபைட் பண்ணுறாங்க.
ம். ம்.
அவங்க தரப்புலேருந்து வைக்கிற ஆர்கியூமெண்ட் அப்படின்னா, மும்மொழி கொள்கையில் ஒரு இந்தியன் லாங்குவேஜ் எதனால் வந்து படிச்சுட்டு போகிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் தமிழ் இங்கிலீஷ் படிங்க, ஹிந்தி படிங்க, தெலுங்கு படிங்க, மலையாளம் படிங்க அப்படின்றத சொல்கிறாங்க.
ம்.
அதில் அப்போ அது பண்ணால் தான் நிதி தருவோம் அப்படின்றது அவங்களோட டிமாண்ட்.
ம். ம்.
முதல்ல விஷயம், இது ரெண்டும் ரெண்டு வேறு விஷயம். PTR அதை தான் தெளிவாக சொல்கிறார்.
ம்.
நிதிக்கும் இந்த கொள்கைக்கும் தொடர்பு கிடையாது. நீ வந்து நிதியை ஆயுதமாக பயன்படுத்தி நாங்கள் தரமாட்டோம்னு சொல்கிறது முழுக்க முழுக்க அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. எந்த அடிப்படையில் நீ சொல்கிற?
ம்.
ஒரு கொள்கையை நீ கொண்டு வந்து அந்த கொள்கையை ஏற்கலைன்னா நாங்கள் நிதி தர மாட்டோம்னு சொல்கிறது ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கு எதிரானது, கூட்டாட்சிக்கு எதிரானது.
ம்.
ஒரு மாநில அரசு செயல்படுவதற்கு இங்கேருந்து வரிய GST மூலமாக நீங்கள் வாங்கிக்கிறீங்க, திரும்ப அதை கொடுக்கணுன்றதான் சட்டம்.
ம்.
ஆனால் எந்த சட்ட அடிப்படையும் இல்லாமல் நிதி தரப்புன்னா எந்த சட்டத்தில் மறுக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லு. பாராளுமன்றம் மூலமாக ஏதாவது சட்டம் இயற்றப்பட்டு அந்த சட்டத்தில் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாங்கள் நிதியை நிறுத்துவதற்கு ஒன்றிய அரசுக்கு அதிகாரம் உள்ளது அப்படின்னு ஏதாவது ஒரு பிரிவை காட்டு, ஒரு சரத்தை காட்டு.
ம்.
கான்ஸ்டியூஷனில் அப்படி இருக்கா? ஏதாவது ஆக்ட் அப்படி இருக்கா? அப்படி இல்லாமல் ஒரு லீகல் பேக்கப் இல்லாமல் நீ எப்படி வந்து செய்கிற பேசுகிறன்றதான் PTR வைக்கிற முதல் வாதம். அதுக்கு இதுவரை பிஜேபியிலிருந்து எந்த பதிலும் கிடையாது. annamalai பதில் சொல்லு, அமைச்சர்கள் பதில் சொல்லுங்கள், மோடி பதில் சொல்லு, யாராலும் பதில் சொல்லுங்கள்.
annamalai சொல்றது என்னன்னா, முழுக்க முழுக்க சிஎம் பொய் சொல்ற, 2 நிமிஷத்துல 10 பொய் சொல்றாரு, இந்தியன் சமசம் திணிக்கிறது நோக்கமே இல்லைங்கிறாரே.
நான் முதல்ல வந்து இப்போ சொல்லியிருக்க விஷயம், எந்த சட்ட அடிப்படையில் நீங்கள் நிதியை மறுக்கிறீங்க, உங்களுக்கு அதுக்கு அதிகாரம் இருக்குதா? சட்டமும் இல்லை, அதிகாரமும் இல்லை. அது அப்படி இல்லாமல் நீ எப்படி வந்து மறைமுகமாக மிரட்டுறன்றது அது முழுக்க முழுக்க அன்கான்ஸ்டியூஷனல், இல்லீகல், அரசியல் சட்ட விரோதமாக இது ஒரு சட்டவிரோதமான ஒரு நடவடிக்கை பாஜக செய்கிறதுன்றது ஒன்று.
ம்.
ரெண்டாவது விஷயம் வந்து, ஒரு கல்வி அப்படின்னா கல்வியை தீர்மானிப்பது யார், கல்வி முறையை தீர்மானிப்பது யார்? இப்போ டெல்லியில் உட்காந்துக்கிட்டு காஷ்மீர் கல்வி நான் தான் தீர்மானிப்பேன், தமிழ்நாட்டு கல்வியை நான் தான் தீர்மானிப்பேன், மணிப்பூர் கல்வியை நான் தான் தீர்மானிப்பேன், கர்நாடகா கல்வியை நான் தான் தீர்மானிப்பேன், டெல்லி கல்வியை நான் தான் தீர்மானிப்பேன், இங்கே வந்து ஆந்திரா கல்வியை நான் தீர்மானிப்பேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி ஒரு அபத்தமான ஒரு விஷயம் பாரு. நீங்கள் எல்லா விஷயத்திலும் அமெரிக்கா மாடல் எல்லாம் சொல்கிறீங்கல்ல, அங்கெல்லாம் கல்வியை வந்து அந்தந்த மாநில அரசு தான் தீர்மானிக்குது.
இப்போ எங்கள் ஊரில் என்ன கல்வி எங்கள் மாணவர்கள் கொடுக்கணும் அப்படின்றத தமிழ்நாடு முடிவு பண்ணணும், கர்நாடகா முடிவு பண்ணணும், ஆந்திரா முடிவு பண்ணணும், கேரளா முடிவு பண்ணணும். இது டெல்லி சுல்தான்கள் நீ எதுக்கு முடிவு பண்ணுற? அரசியல் சட்டத்தில் அப்படி உரிமை இருக்கா? ஒரிஜினலாக அரசியல் சட்டம் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் சட்டத்தில் என்ன இருக்குது? கல்வி என்பது மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. எமர்ஜென்சி பீரியடில் தான் போச்சு. அப்படி போனாலும் கன்கரண்ட் லிஸ்ட்டு ஒத்திசைவு தான்.
ஒத்தை சிவு தானே. ம்.
அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா அதை வந்து பண்ணணும். அப்படி இருக்கிற போது நீ மட்டும் எப்படி எங்களை ஃபோர்ஸ் பண்ண முடியும்? ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கான அதிகாரம் உனக்கு கிடையாது. அப்போ ஒரு மாநிலத்தின் மாணவர்களுக்கான கல்வியை தீர்மானிக்கும் உரிமை அரசியல் சட்ட ரீதியாக மாநில அரசுக்குத்தான் ஒரிஜினல் அரசியல் சட்டத்தில் இருந்துச்சு.
ம். ம்.
இன்னைக்கு கூட ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணணுன்னு இருக்கு. இப்போ நீ நான் அண்ணன், நீ தம்பி, நான் சொல்கிறது தான் நான் கேட்கணும், நான் ஆண்டா நீ அடிமை மாதிரி செய்கிறன்ற வந்து முழுக்க முழுக்க அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. இது ரெண்டாவது பாயிண்ட்டு.
ம்.
இது வந்து மாநில அரசுக்கு கல்வி உரியை தீர்மானிப்பதற்கு உரிமை இருக்கா இல்லையா, ஒன்றிய அரசு தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குமா? இந்த டிபேட்டுக்கு அவங்க பதில் சொல்லணும்.
ம்.
இது நாடு முழுவதுமான ஒரு பிரச்சனை. எல்லா இடத்துலையும் நீங்கள் எப்படி திணிக்க முடியும்? இப்போ திணிக்கிறதுன்றது எங்கே வருது அப்படின்னா, அவங்க ஒரே நாடு, ஒரே பண்பாடு, ஒரே கல்வி அப்படின்னு சொல்லி, ஏன்னா பார்ப்பனர்களுக்கு தனி மொழிவாரி மாநிலம் கிடையாது. அப்போ அவங்க வந்து சமஸ்கிருதம், இந்தி, இந்தியா அப்படின்றதுக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு போகிறதுக்கான பார்க்குறாங்க.
ம்.
அதனால தான் பிரச்சனை. இப்போ அந்த பண்பாட்டை அடிப்படையாக மனசில் வச்சுக்கிட்டு தான் எல்லா விஷயத்தையும் அவங்க திட்டமிடுறாங்க. அதை எப்படி நம்ம ஏற்றுக்கிற முடியும்? நமக்குன்னு பண்பாடு, கல்வி முறை எல்லாம் இருக்குது. நம்ம நாளைக்கு பாடத்திட்டத்தை பூரா நீ தான் முடிவு பண்ணுவ.
ம். ம்.
புராண ராமர் வந்து இத்தனாம் தேதி பிறந்தார்னு நீ கொண்டு வந்து வைப்ப. அப்போ அறிவியலுக்கும் புராணத்துக்கும் வேறுபாடு தெரியாமல் இந்த குழந்தைகள் வளர்ந்து படித்து நாளைக்கு அமெரிக்காவுக்கு போனால் அங்கே இருக்கவன் ஹிஸ்ட்ரின்னு சொல்லி ராமரை பேசுனா அங்கே செருப்பு கழுத்தி அடித்து வெளியே அனுப்புவானா இல்லையா? ஓடுங்கடான்னு அனுப்பி விட்ருவானா இல்லையா?
ம். ம்.
இன்றைக்கி தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில் மற்ற மாநிலங்கள் அப்படி சவுத்து இப்படி போயிட்டுருக்கு.
ம். ம்.
அங்கே கும்பமேளான்னு கூப்பிட்டு வந்து நாங்கள் 68 பேர் வந்து 68 கோடி பேர் வந்து அங்கே வந்து அந்த ஆற்றுல வந்து ஆற்றை நாசம் பண்ணாங்கன்னு நீ போடுறிய.
ம்.
இது வெளிநாட்டில் எவனாலும் மதிப்பானா? அந்த சாமியார் அங்கே நடந்த விஷயம் யாரால் கேவலமாக இருக்குமா இல்லையா?
ம். மாசு கட்டுப்பாடு ஏற்றி இப்போ மிரட்டிருக்காங்களே, அது சுத்தமற்ற நீர்னு சொன்னதை திரும்ப வாபஸ் வர வச்சுருக்காங்களே.
வாபஸ் வாங்க. அப்போ நீங்கள் இது நீங்கள் இங்கனக்குள்ளே வேணால் அரசியல் பண்ணிக்கலாங்க. சர்வதேச அரங்கில் இது எப்படி பார்க்கப்படும்? சாமியார்கள் கோமாளிகள் நாடு தானே இந்த நாடுன்னு பார்ப்பான். எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் வரும்? வளர்ச்சி எப்படி இருக்கும்? 68 பேர் எப்படிங்க சாத்தியம்?
ம்.
இப்போ பொய் தானே அது. நீங்கள் மக்கள் தொகையில் வந்து 3ல் 1 பங்கு குழந்தைகள் பெரியவங்க இருக்காங்க, அவங்க யாரும் அங்கே போகல, சரிங்களா?
ம். ம்.
சவுத் இந்தியாவிலேருந்து பெரிய அளவில் யாரும் போகல. இப்போ 68 கோடின்றது ஒரு பொய்யை நீங்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு போகிறீங்க. இப்போ அதனால் என்ன பயன்? இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு கும்பமேளாவுக்கு என்ன பயன் இருக்குது? மக்களை மடமையில் ஆழ்த்துறதை தவிர ஒன்றுமே கிடையாது. அதை அப்படி இருக்க பையன் தான் இப்போ அங்கே போய் வந்து ஒரு சினிமாவை பார்த்துட்டு அங்கே போய் தங்கம் இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
ட்ரெயினில் எப்படி போகிறாங்க, ட்ரெயின் எப்படி உடைக்கிறாங்க, இது பூரா இந்த நாட்டோட இந்த நாட்டோட மதிப்பு மரியாதையை வந்து உலக அரங்கில் தீவிரமாக சீர்குலைக்கிற வேலையை தான் இந்த பார்ப்பனியம், இந்த RSS Sangh Parivar கூட்டம், மோடி அரசாங்கம் வந்து பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாடு மற்ற சவுத் மாநிலங்கள் அது மாறுபட்டு இருக்குன்னா எந்த மாடல் இப்போ தேவைன்றதான் நமக்கு கேள்வி. அதுதான் PTR கேட்குறாரு. ஒரு நாட்டில் கல்வி மாடல்,
அவர் PTR சொல்றது முக்கியம் என்னன்னா, மும்மொழி கொள்கை அறிவு இருக்கிறவன் முதல் ஏற்றுக்குவானா, நாங்கள் எந்த அளவு வளர்ந்துருக்கோம், ஒரு PhD படித்தவனை ஒரு ஆரம்ப கல்வி படிக்கிறவன் அட்வைஸ் பண்ண மாதிரி இருக்கு, அதுக்கான டேட்டாவாக சொல்றாரு. அப்படி ஒரு டேட்டா இருக்கா சார்? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது கல்வியில் தமிழ்நாடு இந்தியாவில் டாப், யூனிவர்சிட்டிஸு காலேஜஸ் எல்லாத்துலேயும் டாப்பில் தமிழ்நாடு தான் இருக்குது. பள்ளியிலேருந்து கல்லூரிக்கு போகக்கூடிய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் அதிகம், சரிங்களா? கல்லூரியிலேருந்து மேல் படிப்பு போகிறவங்க தமிழ்நாட்டில் தான் அதிகம். குஜராத்தை விட இன்னொரு மடங்கு, தேசிய சராசரியை விட இன்னொரு மடங்கு. எல்லாம் தமிழ்நாடு 40% தான், தேசிய சராசரி 19% தான். இப்போ சுகாதாரத்திலே அதான் நிலைமை. சென்னை தான் வந்து மருத்துவ தலைநகரம், சரிங்களா? தொழிலில் இன்றைக்கி ஏராளமான தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு தான் வருது. இப்போ எவ்வளவு நெருக்கடி பிரச்சனை சிக்கல்களை தாண்டி, ஒரு நிர்வாக ஊழல் பிரச்சனையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு இந்த அளவுக்கு வருதுன்னா அதுக்கு நீதி கட்சி காலத்திலேருந்து ஒரு போடப்பட்ட ஒரு அடிப்படை தான் இத்தனை விஷயத்துக்கான காரணம். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பகுத்தறிவும் கல்வி, அதான் வந்து இருமொழி கொள்கை.
இருமொழி கொள்கை.
இதில் இருந்தால் எல்லாம் வருது. அப்போ நான் வந்து சிந்திக்கிறதுனால தான் நான் கேட்குறேன். இப்போ PTR கேட்குறாருல, சரி நீங்கள் ஒன்று ஒரு மாடலை மும்மொழின்னு சொல்கிற, மும்மொழி கொள்கையை நீ வந்து ஊப்பியில் அமல்படுத்திருக்கியா? அங்கே இந்தியிலே வந்து 10 லட்சம் பேர் ஃபெயில் ஆயிட்டான்.
ம்.
அவன் தாய்மொழியில் அவன் பாஸ் பண்ண முடியல. அவன் இன்னும் 2 மொழி எங்கே படிச்சிருக்கான்? எந்த ஊரில்? பீகாரில் எத்தனை மொழி படிச்சிருக்கான்? பீகாரில் போய் நம்ம பீகார் ஏதாலும் ரயில்வே ஸ்டேஷனில் போய் கேட்போம், எத்தனை மொழி அவனுக்கு தெரியும்னு சொல்லி கேட்போம். இல்ல? அதுக்கு தமிழ்நாட்டில் கூட இப்போ பெங்களூரில் எடுத்துக்கிட்டால் கூட 3 மொழி 4 மொழி எல்லாம் வந்து பேசுவாங்க, சொல்லுவாங்க, சரிங்களா?
ம். ம்.
ஆனால் பீகாரில் அவன் மொழியும் போய் ஹிந்தி ஒரு மொழியை தவிர அவனுக்கு எதுவுமே தெரியாது. அது நல்லா எழுத படிக்க தெரியுமா, அது பேச தான் தெரியும். கல்வி அறிவு அங்கே வந்து கிடையாது. அப்படி தான் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு மாடல், திராவிட மாடல் அப்படின்றது இருமொழி கொள்கையை வச்சு நாங்கள் முன்னேறி கல்வி, தொழில், மத நல்லிணக்கம், அமைதி, சமத்துவம் எல்லாத்துலேயும் முன்னேறி இருக்கோம். பெண்கள் வளர்ச்சியில் முன்னேறி இருக்கோம் அப்படின்றது ஒரு திராவிட மாடலாக நாங்கள் முன்னிறுத்துகிறோம். நீங்கள் என்ன மாடலை முன்னிறுத்துறீங்க? ஹிந்தி மாடலா, ஆரிய மாடலா, ஊபி மாடலா, பீகார் மாடலா, என்னன்னு சொல்லுங்கள்.
ம்.
இப்போ அந்த மாடல் எங்களை விட பெஸ்ட்டாக இருந்தால் நாங்கள் அதை வரிசிக்கிற போகிறோம், ஏற்றுக்கிற போகிறோம். PTR அதுதானே சொல்கிறாரு, அது சொல்லுங்கள். பிஜேபியிலேருந்து Annamalai சும்மா சும்மா பொய் சொல்கிறாரு, அதெல்லாம் சொல்கிறதுல பாயிண்ட் இல்லை. எந்த மாடல்?
தமிழ்நாட்டிலேருந்து 1 ரூபா நாங்கள் வரியில் கொடுத்தோம்னா 39 காசு எங்களுக்கு கொடுக்குறீங்க. ஊப்பியிலேருந்து 1 ரூபா வந்தால் 2 ரூபா 73 காசு கொடுக்குறீங்க. எங்களுக்கு 70 காசை 60 காசை பிடிங்கிடுறீங்க. அங்கே வந்து ஒரு ரூபா 73 காசை வந்து கொடுக்குறீங்க. அதே போல் பீகாருக்கும் கொடுக்குறீங்க. சரிங்களா? அப்போ எங்கள் மாடல் முன்னேறிய மாடல்லேருந்து பணத்தை பிடுங்கி அங்கே கொடுக்குறீங்க. அவங்க இன்னும் கீழே தான் போய்கிட்டு இருக்காங்க, ஒழிய வளரல. அப்போ ஒரு 2 ஸ்கூல் இருக்குங்க, 2 ஸ்கூல். அதில் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து நிறைய சாதனைகள் படைச்சு முன்னேறி போகிறாங்க. இன்னொரு ஸ்கூலுக்கு எவ்வளவு பணம் கொடுத்து இந்த ஸ்கூல் பணத்தை எடுத்து இதில் போட்டு எல்லாம் பண்ணாலும் அந்த ஸ்கூல் கீழே போயிட்டு இருக்கு அப்படின்னா எதை பின்பற்றணும்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
முன்னேறிய ஸ்கூல் தமிழ்நாடு, முன்னேறிய கல்வி தமிழ்நாடு. இப்போ ஆமாம் ஒத்துக்கிறாரு, அவங்க கூட்டணியில் இருக்கவங்களே ஒத்துக்கிறாரு.
சந்திரபாபு நாயுடு அதை ஒத்துக்கிறாரு.
அப்போ எங்கள் மாடல் தான் நீ பின்பற்றணும்? இல்லை இந்தியா முழுவதும் உள்ள கல்வி அறிஞர்களை வச்சு ஒரு கூட்டம் போட்டு அதில் நாங்கள் பேசுகிறோம், நீ பேசு, எது சரின்னு யாரும் ஏற்றுக்குருவான்னு பார்ப்போம்.
ம்
இப்போ ஒரு ப்ரூவ்டு நிரூபிக்கப்பட்ட ஒரு முன்மாதிரி மாடலாக தமிழ்நாடு இருக்கிறது. ஆனால் நார்த் இந்தியா வந்து ப்ரூவ்டு ஃபெயிலியர் மாடல். அது
ம் ஆனால் Nirmala Sitharaman
ஒரு ஃபெயிலியர் மாடலை வந்து எங்கள் தலையில் எதுக்கு நீ கட்டுற? அப்போ அதுக்கு அரசியல் நோக்கம் தான் காரணமாக இருக்குது. உங்களுக்கு வந்து
Nirmala Sitharaman Annamalai உமே கல்வியில் ஆனாவனோட பின்தங்கி இருக்கிறாருன்ற ஒரு அவங்க ஏதோ ஒன்று சொல்றாங்கல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு?
யார் பின்தங்கி இருக்காங்க? தமிழ்நாடா?
ஒரு சில இடங்கள்ல ஆனாவனோட எழுத தெரியல அப்படின்ற மாதிரி.
ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்ட புள்ளி விவரங்கள்லேருந்து நான் சொல்கிறேன். ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்ட புள்ளி விவரங்கள் தான் வருஷ வருஷம் வெளியிடுறாங்க.
ம் ம்
மனிதவள மேம்பாட்டுத்துறையிலேருந்து வெளியிடுறாங்க. பாராளுமன்றத்தில் சொன்ன புள்ளி விவரங்கள் அதிலிருந்து கல்வியில் தொழிலில் எல்லாம் தமிழ்நாடு முன்னாடி இருக்குன்னு அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க, அவங்க அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா?
ம் ம் ம்
இப்போ அவங்க சொன்னதே அவங்க மறுக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் தமிழ்நாட்டோட ஊப்பியெல்லாம் கம்பேர் பண்ணவே முடியாது, பீகார்லாம் கம்பேர் பண்ணவே முடியாது.
ம்
நீங்கள் அங்கே போய் பாருங்கள், நேரடியாக போய் பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். அங்கேருந்து 100 பேர் இங்கே கூப்பிட்டு வருவோம், இங்கேருந்து 100 பேர் அங்கே அனுப்புவோம். பார்த்துட்டு வர்றதுக்கு இவங்க ரெடியாக பார்த்துட்டு வந்து ரிப்போர்ட் சொல்லட்டும் எந்த மாடல் சரியாக இருக்குன்னு. அப்போ இப்போ வந்து எந்த மொழியையும் படிப்பதற்கு யாரும் தடை இல்லைன்றது பல தடவை சொல்லியாச்சு. நீ ஏன் திணிக்கிற? ரெண்டாவது PTR சொல்கிற முக்கியமான விஷயம், ஏன் ஸ்கூல் ஏன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஏன்ட்ட 1000 ரூபா தான் பணம் இருக்குன்னா நான் 2 மொழி தான் படிக்க வைக்க முடியும், என்கிட்ட பணம் கிடையாது. மூணாவது மொழியாக நான் என்ன, எனக்கு அடுத்து பணம் வந்தாலும் கூட என்ன மொழி படிக்க வைக்கணும், என் பிள்ளைகளுக்கு எது தேவை, எது நாட்டின் வளர்ச்சிக்கு உதவும் அப்படின்னு நான் பார்ப்பேன். நாளைக்கு கம்ப்யூட்டர் மொழி ஒன்று இருக்குது, C++ Java படிக்கணும்னா அதுதான் நான் படிக்க வைப்பேன். எதுக்கு வந்து நான் ஹிந்தி படித்து என்ன செய்ய போகிறேன், தெரிஞ்சு என்ன ஆக போகுதுன்னு கேட்குறேன் நான். அப்போ ஹிந்தி படிக்கிறது உண்மையிலே எங்களுக்கு பயன்பட்ட நாங்கள் படிச்சிருப்போமே நேரம், ஏன் படிக்க மாட்டோம்? இப்போ போகிற கொஞ்சம் பேர் இங்கே படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது, தனிப்பட்ட முறையில் ஹிந்தி படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் யாரும் ஒன்றும் வந்து தடுக்கலை அப்படின்றது தான். இப்போ முதல் விஷயம் வந்து மாநில அரசு தான் கல்வியை வந்து தீர்மானிக்கணும். ரெண்டாவது ப்ரூவ்டு மாடல் இது, நீங்கள் ஃபெயிலியர் மாடல், நீங்கள் எதுக்கு எங்களை வந்து பண்ணுறீங்க? நிதியை தடுப்பதற்கான அதிகாரம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. இதையெல்லாம் கேட்டால் தமிழ்நாட்டு மேலே கோவப்பட்டு திட்டுறாங்க எரிச்சல் படுறாங்க, கோவப்படுறாங்க அப்படின்றது தான் விஷயம். அதனால் வந்து முழுக்க முழுக்க இப்போ நடக்கிறது அப்படின்றது வந்து ஒரு சர்வாதிகார மாடல் அப்படின்றத நோக்கி தான் இவங்க வந்து போகிறாங்க. அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவோட ஒற்றுமைக்கே எதிரான ஒரு நடவடிக்கை, சீர்குலைக்கும் நடவடிக்கையில் பிஜேபி தான் இறங்கியிருக்கு. நாளைக்கு இந்தியாவில் ஏராளமான மாநிலங்களுக்கெல்லாம் பிரச்சனை வந்தால் அதற்கு பிஜேபி தான் முழு முதல் காரணமாக வந்து இருக்கும்போது இந்திய ஒற்றுமைக்கே அது சிக்கலை உருவாக்கக்கூடியது. இப்போ உங்கள் மணிப்பூரில் பாருங்கள், அது உருவாக்கிவிட்ட பிரச்சனை இன்றைக்கி வரை அதை வந்து தீர்க்க முடியல. காஷ்மீர் பிரச்சனை தீர்க்க முடியல. இப்போ சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸையும் இப்போ வந்து அவங்க ஒரு நெருக்கடிக்கு வந்து தள்ளுறாங்க. நாடாளுமன்ற தொகுதியை குறைச்சி சவுத்தே தேவையில்லைன்ற நிலைமைக்கு வந்து கொண்டு போகிறாங்க. சவுத்தே இந்திய அரசியல் ரெலவெண்ட் இல்லைன்னு கொண்டு போயிட்டா எதுக்கு சவுத்து வந்து இந்தியாவோட இருக்கணுன்ற கேள்வி வந்து இயல்பாகவே இந்த மக்கள்கிட்ட வந்து எழுந்துரும். இது ஒரு ஆபத்தான போக்காக, இந்தியாவை சிதைக்கும் போக்காக பிஜேபி வந்து முயற்சி பண்ணுறாங்க. இதற்கு பேஸான அடிப்படையான கொள்கை என்பது ஆர்எஸ்எஸ் இங்கே பார்ப்பனிய வைதிக ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவ வேண்டும் அப்படின்றத அவங்க நினைக்கிறாங்க. அப்படி நிறுவனா அது இந்தியாவின் வளர்ச்சிக்கு நேர எதிராக போகிறத விட இந்தியாவோட அழிவுக்கு தான் வழிவகுக்கும். அதை நம்ம அனுமதிக்கணுமா இல்லையான்றதான் இந்த பிரச்சனையோட சாரமான கேள்வி. தமிழ்நாடு அதை அனுமதிக்காது போராடும்.
நன்றி.